நோபல் பரிசு, அதுவும் வெறும் 10 ரூபாய் செலவுல வாங்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா கண்ணம்மா நியூட்ரான் கோட்பாடுன்னு ஒன்னு இருக்கு. அது இத சாத்தியமாக்கும்னு ஒரு கண்டுபிடிப்பாளர் சொல்றாரு. வாங்க, அது என்னென்ன இந்த பாகத்துல கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
அட, வெறும் பூ செலவுல நோபல் பிரைஸ்! இந்த ஒரு வரிதான் இந்த முழு கோட்பாட்டோட மைய கருத்தே. இது எப்படி சாத்தியம்னு இத கண்டுபிடிச்சவரே விளக்குறாரு, அதையும் பாப்போம்.
சரி, இதுக்குள்ள இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு சிம்பிளான பேட்டரி, அது எப்படி ஒரு நியூட்ரானை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும், அதாவது நிலைப்படுத்த முடியும்? இதுதான் நாம இப்ப ஆராய போற புதிரோட மையம்.
ஓகே, 10 ரூபாய்க்கு ஒரு நோபல் பரிசு கேட்கவே நம்ப முடியாத மாதிரி இருக்கு இல்லையா? இதுக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்குன்னு முதல்ல பாத்திரலாம்.
இத கண்டுபிடிச்சவர் என்ன சொல்றாருன்னா, இது நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றதுக்காக இல்லையாம். இப்போ ஐன்ஸ்டைனோட தியோரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இதுவும். இதோட ஒரே ஒரு நோக்கம் நோபல் பரிசை ஜெயிக்கிறது மட்டும்தானா.
அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? கண்டுபிடிப்பாளரோட கருத்துப்படி பிரபஞ்சத்துல இருக்கிற ரெண்டே ரெண்டு அடிப்படை இயக்கங்களை பத்தி தான் இது பேசுது.
அதாவது இந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்திலேயே ரெண்டே வகை இயக்கம்தான் இருக்காம். ஒன்னு நேர்கோட்டு இயக்கம், அதாவது லீனியர் மோஷன். இன்னொன்னு வட்ட இயக்கம், அதாவது சர்க்குலர் மோஷன். ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஐன்ஸ்டீனோட தியரி எல்லாம் சுத்தமா நிராகரிக்குது.
இதோட முக்கிய கான்செப்டே இதுதான். ஒரு பக்கம் எலக்ட்ரான், இன்னொரு பக்கம் புரோட்டான். இது ரெண்டுக்கும் நடுவுல நியூட்ரான் ஒரு நடுவர் மாதிரி ஒரு ஸ்டேபிளான சக்தியா செயல்படுதாம். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் நியூட்ரான் நிலைப்படுத்தல்னு அவர் சொல்றாரு.
சரி, தியரி எல்லாம் ஓகே. ஆனா இத பிராக்டிக்கலா எப்படி பண்றது? வாங்க, அந்த கண்ணம்மா பேட்டரிய எப்படி உருவாக்குறதுன்னு பாப்போம்.
இந்த கண்டுபிடிப்புக்கு அவர் தன்னோட அம்மா பேரான கண்ணம்மாவை தான் வச்சிருக்காரு. வள்ளுவரோட ஒரு மேற்கோளை வச்சு தன்னோட அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும்னு தான் இந்த பேரையே வெச்சேன்னு சொல்றாரு.
செய்முறை பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள். நமக்கு வேண்டது மூணே பொருள் தான். பியூரான வெள்ளிக்கம்பி, பியூரான துத்தநாக கம்பி, அப்புறம் எந்த ஒரு மாசும் இல்லாத சுத்தமான தண்ணி, அதாவது டெட் வாட்டர். ஆனா ஒண்ணு, இந்த மூணு பொருளும் அவ்ளோ பியூரா இருக்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அது மட்டும் இல்ல, சில கண்டிப்பான ரூல்ஸும் இருக்கு. எந்த காரணத்தை கொண்டும் ஆசிட், ஆல்கலி, அதாவது அமிலம், காரம்னு எதுவுமே சேர்க்கக்கூடாதாம். அதே மாதிரி ரூம் டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை கூட கரெக்டா இருக்கணும்.
இப்போ இந்த பேட்டரியை எப்படி அசெம்பிள் பண்றது, அதோட வோல்டேஜை எப்படி செக் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த சிம்பிளான சோதனையோட முடிவுல தான் ஒரு பெரிய ஆச்சரியமே காத்திருக்கு. இப்போதான் நாம இந்த தியரியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அசாதாரணமான பகுதிக்கு வரோம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேட்டரிக்கு சாவே கிடையாதாம். ஆமா, அது தானாவே ரீசார்ஜ் ஆகிக்குமா.
சோதனையை ஆரம்பிக்கும் போது பேட்டரியோட வோல்டேஜ் கரெக்டா 10 வோல்ட் காட்டுது. ஆனா நாம அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதும் மத்த எந்த பேட்டரி மாதிரியும் இதோட பவரும் குறைய ஆரம்பிக்குது. ஒரு 30 நிமிஷம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வோல்டேஜ் பாதியா குறைஞ்சு 5 வோல்ட்டுக்கு வந்துடுது. இது வரைக்கும் எல்லாமே நார்மல் தானே?
ஆனா அந்த 5 வோல்ட் பேட்டரிய கொஞ்ச நேரம் சும்மா யூஸ் பண்ணாம வச்சா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அங்கதான் மேஜிக்கே நடக்குது. நம்பவே முடியாத அளவுக்கு அது தானாவே மறுபடியும் 10 வோல்ட்டுக்கு ரீசார்ஜ் ஆயிடுது. இதுதான் இந்த முழு தியோரிக்குமே ஆதாரமா சொல்லப்படுது.
அதாவது இந்த செல்ஃப் ரீசார்ஜ் சைக்கிள் தான் நியூட்ரான் நிலைப்படுத்தலுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப். தானா உற்பத்தியாகுது, தானா குறையுது, திரும்பவும் தானாவே ரீசார்ஜ் ஆகுது. இதுதான் இந்த சாகாத பேட்டரியோட ரகசியம்.
சரி, தன்னோட தியரியையும் அதுக்கான ஆதாரத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் கண்டுபிடிப்பாளர் சும்மா இல்ல, உலகத்துல இருக்கிற சயின்ஸ் கம்யூனிட்டிக்கே ஒரு ஓபன் சேலஞ்ச் விடுறாரு. இது வெறும் பேச்சு இல்ல, ஒரு நேரடி சவால். ஜெர்மனியோட மேக்ஸ் பிளாங்க் இன்ஸ்டிடியூட், நம்மூர் ஐஐடிகள், இஸ்ரோன்னு பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இந்த சோதனைய செஞ்சு பார்த்துட்டு நோபல் பரிசை வாங்கிக்கோங்கன்னு கூப்பிடுறாரு.
இந்த சவாலுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் 3000 வருஷம் கழிச்சு வந்தா கூட இதை யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நியூட்ரான் தான் பவர்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. அப்போ நாம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பிசிக்ஸ்ல ஒரு பெரிய புரட்சியா, இல்ல நமக்கு தெரியாத ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனா? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை பிசிக்ஸோட எதிர்காலத்தையே மாத்தி எழுதலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?